Welcome to QB365. நம்ம கொஷின் மேக்ஸ் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்குமோ ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 11ஆம் வகுப்பு இயற்பியலில் வாயுக்களின் இயக்கவியலில் கொள்கை முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 75. 2 மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். 9 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 2 மதிப்பெண், மொத்தம் 18. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாட்சி பாருங்கள். எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. கேள்வி மற்றும் விடையுடன் கொடுக்குறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். ஃபார்முலாஸ்லாம் வந்து ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள். இந்த பாடத்துக்கு நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு மதிப்பெண் வினா அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கவனமாக பாருங்கள். பதில்லாம் 1 முதல் 2 வரிகளில் தான் இருக்கும். நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இப்போ 3 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். 9 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 3 மதிப்பெண், மொத்தம் 27. நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியத்துக்கும் தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். தமிழ் மீடியத்துக்கு இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி நம்ம சேனலில் ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிவிட்டோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாம்க்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோம். சம்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. அடுத்தடுத்த பாடத்துக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நம்ம சேனலை அப்லோட் பண்ணிகிட்டே வருவோம்.
5 மதிப்பெண் வினாக்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். 6 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 5 மதிப்பெண், மொத்தம் 30. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் வந்து கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதுலேயும் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் வினாக்கள்லாம் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணிட்டு வரோம். கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். வரைபடத்தெல்லாம் வரைஞ்சி அதோட பாகத்தெல்லாம் கரெக்டாக குறிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். 23வது கேள்வி, கேள்வி மற்றும் பதிலுடன். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.